ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, பில்லி சூனியத்தில் இருந்து விடுபட சித்தர்கள் கூடிய எளிய மந்திரம். பில்லி சூனியம் எல்லாம் வெறும் நம்பிக்கையை சார்ந்தது. அது கெட்டது செய்யும் என்று நம்பினால் நிச்சயம் கெட்டது செய்யும். இதன் விளைவை செய்வது வெளியே இருக்கும் நபரோ திருஷ்டி பொருளோ அல்ல, உள்ளிருக்கும் எண்ணம், பலவீனமான எண்ணம். உளவியலில் சைக்காலஜி என்ற பிரிவு ஒன்று உள்ளது. இது மாந்தரீகம், ஏவல், பில்லி சூன்யம் ஆகியவற்றை ஆராய்வது. அந்த உளவியல் படி மேற்கூறியவற்றை பிளாக் மேஜிக் வகை உட்பட்டது. சூனியம் எல்லாம் நடக்குமா என்றால் ஒரு விதத்தில் நடக்கும். எப்படி? சூனியம் என்பது ஒருவர் எண்ணத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் வரவழைத்து ஹிப்னாடிசம் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நமது எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப ஆட்டி படைக்கும் மனக்கலை ஆகும். ஆட்டி வைப்பவன் மன வலிமையாக இருக்க வேண்டும். ஆட்டி வைக்கப்படுபவன் மன பலவீனம் கொண்டவனாக இருக்க வேண்டும். அதாவது தம்மை முழுவதும் அர்ப்பணித்து விட வேண்டும், சரணாகதி ஆக வேண்டும். அப்படி நடந்தால்தான் ஹிப்னாட்டிசமே ஈடேறும். மனோசக்தி கொண்டவனை ஒருபோதும் ஹிப்னாடிசம் செய்யவே முடியாது. இப்படி அறிவியல் ரீதியான காரணங்கள் முன்வைக்கப்பட்டாலும் இன்றைய காலம் வரை மக்கள் மத்தியில் பில்லி சூனியம் என்ற ஒன்று மறையவே இல்லை. படித்த மேதாவிகளாக இருந்தாலும் பில்லி சூனியத்தை நம்பத்தான் செய்கிறார்கள். அப்படி பில்லி சூனியத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டவராக இருந்தால் அதிலிருந்து மீள உங்களுக்கான மந்திரம் இதோ. ஓம் நமோ நாராயணா இறங்கு இறங்கு. செம்பொன்னுடுத்தி செம்பொன்னால் குடையிட்டு வருகிற கால கால சர்வபூத பிரேத பிசாசு சர்வ அற்ப பிசாசு சர்வ விடுவையும் சர்வ பில்லியையும் சர்வ சூனியமும் உன்னடி கண்டு உன்னடி வணங்கினா போலோ என்னடி கண்டு என்னடி வணங்க சிவஹா. இந்த மந்திரத்தை 1008 முறை ஜெபிக்க பில்லி சூனியத்திலிருந்து விடுபடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.